அங்க டப்பரிங்க பாருங்க பாருங்க நம்ம எல்லாரும் வரது குளுமணி வரது சோம்புடைய பாருங்க வேற வேற மகாபடு ரெடியா போறான الكريم காச்சா போறேய் நான் ஊரு சொல்லி தான் சொல்லி குளுமணி வர என்ன الكريم காச்சா குளுமணி வர வேண்டிய அங்க இருந்து வாங்க நான் கை பண்ணுறேனா கை பண்ணுறேன் நான் அண்டர் போற நீரே நீரே ஏட்ல மகள் முடி ஆனா அதை எடுத்துங்க ஸ்ரீ பாவதிமே